அடுத்ததாக ஒரு மதிப்புரை. திரு மந்திரமூர்த்தி அழகு அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவருடைய வாசிப்போம் இலக்கியம் கொண்டாடுவோம், கரெக்டா சார்?
தமிழ் இலக்கியம்.
தமிழ் இலக்கியத்தை கொண்டாடுவோம். அந்த இதில் நிறைய பேர் இருப்பாங்க, எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள், எல்லாருக்குமே எல்லோருமே அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மதிப்புரைக்காக மந்திரமூர்த்தி அவர்கள் பேசுவார்கள் இப்பொழுது.
அவைக்கு எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். எல்லாரும் பேசினாங்க. குறிப்பாக தலைவரும் நடுவராக இருந்து பணியாற்றிய டாக்டர் பாஸ்கரனும் எந்த நோக்கத்திலிருந்து எந்த பார்வையிலிருந்து சிறந்த சிறுகதைகளாக இவற்றை தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிறத பற்றி நல்ல விரிவாக அழகாக சொன்னார். இப்போது முப்பத்தைந்து சிறுகதைகளையும் நானும் வாசித்தேன். நான் என்னுடைய பார்வையிலிருந்து இதை இதில் சில சிறுகதைகளை சுட்டி காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவரும் சிறுகதையை பற்றி டாக்டர் பாஸ்கரனும் சொன்னார். இப்போது ஒன்று ரெண்டு எல்லாருமே பரிசு வாங்கினவங்க தான் இருக்கீங்க. இருந்தாலும் கூட சிறுகதை அப்படின்னு பார்க்குறப்போ எப்படி அதை அடிப்படையாக வச்சு பார்க்குறோம், அது ஒரு சிறந்த சிறுகதைன்னு எப்படி நம்ம கணிக்கிறோம் அப்படின்னு பார்க்கையில், சிறுகதைங்கிறது ஒரு நிகழ்வை ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறது, எழுதுறது. இல்லைன்னா ஜெயமோகன் சொல்கிற மாதிரி அந்த நிகழ்வுகளை தன்னோட சொந்த அனுபவமாக்கி அந்த அனுபவத்தை வந்து அழுத்தமாக சொல்கிறது. அது ஒரு சிறுகதைங்கிறது ஏதோ ஒரு மையத்தை நோக்கி எழுதப்படணும். அது அந்த கதை படிப்படியாக போய் அந்த அந்த எவ்வளவு அழுத்தமாக அந்த கதை எதை தான் அனுபவித்தானோ அந்த நிகழ்விலிருந்து அதை வெளிப்படுத்துவதாக இருக்கணும். அதை எப்படி தன்னுடைய உணர்வை தான் பெற்ற அனுபவத்தை வாசகனுக்கு அவன் கடத்துகிறானோ அந்த அளவில் அந்த கதையானது வெற்றி பெறுகிறது. இந்த அடிப்படையில் பார்த்தோன்னா இதில் பல சிறுகதைகளை வந்து நான் உணர்ந்தேன். நல்ல சிறுகதைகளாக நான் வாசித்து பார்க்கையில் பல பேர் எழுதியிருக்கிறாங்க. இதில் வந்து கதைகளில் வந்து ஐயாவோ எழுதியிருக்கிறாங்க, ஆயா வாவேசு எழுதியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பிரச்சனைகளை தொட்டு கதைகளை எழுதியிருக்கிறாங்க. பெருமாள் ஐயா வந்து ஆங்கில புத்தாண்டன்று ஆலயங்களை இரவில் திறக்கலாமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி அவர் ஒரு சிறுகதை அழகாக எழுதியிருக்கிறாரு.
வாவேசு அவர்கள் வந்து ஒரு சங்கீத வித்வான், கர்நாடக சங்கீத வித்வான் வந்து கர்நாடக சங்கீதத்திற்கு அடிப்படையானது எது? பக்தியா? பக்தியா என்பதே ஒரு கேள்விக்குறி அல்லவா அப்படின்னு அவர் எழுப்பின அந்த கேள்வியை அடிப்படையாக வைத்து அவர் ஒரு அழகான ஒரு சிறுகதையை எழுதியிருக்கிறாரு. அப்புறம் ரெண்டு ரெண்டு பேர் வந்து ஒரு தாயே வந்து தன்னுடைய பிழைப்புக்காக மகளை விபச்சாரத்தில் தள்ளுறா, அந்த கதையை அவர் ஒருத்தர் எழுதியிருக்காங்க. இன்னொருத்தங்க வந்து தன்னோ தன்னுடைய மகளை சினிமாவில் நடிக்க வைக்கிறதுக்காக அந்த மகளை அட்ஜஸ்ட்மெண்ட் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அதுக்கு இருப்பதற்கு அந்த தாயை தூண்டுகிறாள். அந்த தாயை தூண்டினாலும் கூட அந்த பெண் வந்து அதை மறுக்கிறாள். அது அதை அடிப்படையாக வச்சு ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. இப்படி பலரும் பல விஷயங்களை அடிப்படையாக வைத்து கதைகளை எழுதியிருக்கிறாங்க. இதில் வந்து நான் வாசித்ததில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஆறு சிறுகதைகளை இங்கே லேசாக டச் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆறு சிறுகதைகளையும் பேரை முதலே சொல்லிடட்டுமா, இல்லைன்னா ஒன் பை ஒன் போகலாமா? எப்படி போகலாம்? ஆறு சிறுகதையை சொல்லிடுவோமா? சொல்லிடலாம். முதல் சிறுகதை வந்து உதிரத்தில் கலந்த உதிரம், நெய்வேலி பாரதிகுமார். ரெண்டாவது சிறுகதை வந்து தராசு, சந்துரு மாணிக்க வாசகம். மூணாவது கதைன்னு சொல்ல முடியாது. இது வந்து எல்லாமே முப்பத்தஞ்சு சிறுகதைக்கு இது பண்ணையிலே நம்பர் கொடுக்கையிலே இதுன்னு வரையில அவரே சொன்னார், யார் எது வேணாலும் எந்த கதைக்கு வேணாலும் எப்படி வேணாலும் போகலான்னு சொல்லி. வலியும் வழியும், அனுராதா ஜெய்சங்கர். ஆர் சி நடராஜன் சிறிய தவறு, மன்னிப்பாயா வேல்முருகன், கேப்டன் குக் துரை தனபாலன். இந்த ஆறு சிறுகதையும் வந்து நான் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருந்தது. இதில் இந்த கதை வந்து எதை பற்றி பேசுது அப்படிங்கிறத வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது வே நெய்வேலி பாரதிகுமார் எழுதின கதை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அழகான கதை, ரொம்ப அருமையாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறார். நான் சொல்லியிருக்கிற இந்த ஆறு கதைகளுமே ரொம்ப அருமையான முறையில் ப்ரெசென்ட் பண்ண கதை. எழுத்தோட அடிப்படையான விஷயம் வந்து எல்லா கதையாக இருந்தாலும் சரிதான், வர்ணனை கம்மியாக இருக்கணும், எழுத்து வந்து ஸ்பீச் அதில் ரொம்ப கம்மியான வரையில் உரை வந்து உரைநடை ரெண்டு பேரும் பேசுகிறாங்க இல்லையா, அதில் வார்த்தைகள் குறைவாக இருக்கணும். க அதே மாதிரி வளவளன்னு இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து சிறுகதையோட ஒரு அடிப்படையான விஷயங்கள். ஷார்ப்பாக என்ன சொல்ல வராங்கங்கிறத சொல்லிட்டு போகணும். சொல்கிறது வந்து படித்து முடித்த உடனே இந்த கதைகள்லாம் நம்ம மனசில் நிற்கணும். மறுநாள் நம்ம நினச்சி பார்க்கையில இவ்வளோ கதை வாசிச்சோமே, எது மனசில் நிற்கிது அப்படின்னு. அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து வாசகர்கிட்ட போய் நல்ல விதத்தில் அந்த கதை சேரும். இப்போ நெய்வேலி பாரதிகுமார் கதைக்கு வருவோம். அவர் வந்து கரண்ட் பிரச்சனையை வச்சு கதை எழுதியிருக்கிறார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற அந்த சண்டை, அதில் உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு யூனிவர்சிட்டியில் மெடிக்கல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அது வந்து ரொம்ப ஒன்றும் ரொம்ப புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி கிடையாது. அது கொஞ்சம் அதனால் அங்கேருந்து கனெக்டிவிட்டி பக்கத்து இடத்துல போய் தான் அங்கே இருக்கிற சண்டையிலேருந்து இந்தியாவுக்கு திரும்பணும் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸி. ஆனால் இது கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை எல்லாம் ஒரு பாலகுமார்னு ஒரு தமிழன்னு வச்சுக்கலாம், அவன் வந்து ஒருங்கிணைச்சு எப்படி போகலாம் அப்படிங்கிறதுக்கு வழிகாட்டுறான். இதெல்லாம் ரொம்ப அழகாக அவர் கதையை சொல்லிகிட்டே போகிறார். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா அடுக்கடுக்காக வச்சு அதை, அதில் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த போராட்டத்துங்களை வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி குண்டு விழுது, ராத்திரி நேர ப ராத்திரி நேரத்தில் தான் அமைதி இருக்கும், பகல் நேரத்தில் பூரா எவ்வளவு வெளியே வர்றதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதை பூரா சொல்லிட்டு வந்துட்டு தப்பிக்கிறதுக்கு எந்த வழியில் போகலாங்கிறப்போ அந்த படை ருஷ்ய படை வருதுன்னா அது எந்த இடத்து வழியாக, எந்த பிரிட்ஜ் வழியாக, கிரியா கிரியா அமை கரெக்ட், என்ன நாடு இந்த கிரியா, அந்த கிரியா வழியாக வருதுன்னா இவங்க அந்த இடத்து வழியாக போகிறது மற்ற இடத்துல வழியாக போகிறத விட ஈஸி, அதில் கொஞ்சம் ரிஸ்க் இருந்தாலும் கூட பரவாயில்ல அப்படின்னு அந்த கதையை நடத்துகிற பாலகுமார் வந்து அவன் முடிவெடுக்கிறான். இந்த மாணவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிறப்ப எப்படி போகிறது, எல்லாம் கையில் இருக்கிற பணம் கம்மி, ஏடிஎம்மில் பணம் எடுக்க முடியாது, எல்லாரும் இருக்கிற பணத்தெல்லாம் திரட்டி வா வாடகை பார்த்தோன்னா நார்மலாக இருக்கிறத விட மூணு மடங்கு அஞ்சு மடங்கு இவ்வளோ பணம் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்கும் உயிர் பயம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் கொண்டு போய் விடுறதுக்கு. இந்த சிக்கலுக்கு இடையில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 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 ஆள், அவன் வந்து கொஞ்சம் முழு அளவில் புத்தி கூட அவனுக்கு இருக்கா அப்படின்னு இவங்க சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டிரைவர், அவரை அமைச்ச அவங்க அரை துணையாக வச்சு போகலாம் அப்படின்னு இவங்க முடிவெடுத்து அவனை சரி கட்டி போகலாம் அப்படின்னு சொல்லி படம் இது பண்ணி கடைசியில் அவனும் சரின்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு இவங்க எல்லாம் போகிறாங்க. இதில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் எல்லாத்தையும் அவர் சொல்லிகிட்டே போகிறாரு கதையில். கடைசியில் அந்த இடத்துக்கு அந்த பிரிட்ஜுக்கிட்ட போன உடனே போகிற வழியில் அங்கங்கே மறிக்கிறது. ஏன்னா அவனுக்கு அந்த ஓட்டுற டிரைவருக்கு ரெண்டு மொழியும் தெரியும், உக்ரைனும் தெரியும், ருஷ்ய மொழியும் தெரியும். ஸோ இவங்க எல்லாத்தையும் தாண்டி அவன் கொண்டு போய் அந்த எல்லையில் கொண்டு போய் விட்டுட்டு அவங்க அந்த பிரிட்ஜை தாண்டி போயிடுறாங்க. தாண்டி போனவுடனே அந்த கூட்டு கூட்டு வந்த அந்த டிரைவர் இருக்கிறான் இல்லையா, விட்டலி, அவன் வந்து அந்த பிரிட்ஜுக்கு நடுவில் போகிறான். போயிட்டு இது வந்து கதைக்காக அது ஒரு வசனமாக கூட நமக்கு தோணலாம். ஆனால் அவன் சொல்கிறான், நாட்டில் வந்து அமைதி நிலவட்டும், எளிய மக்கள் வந்து இந்த சண்டையினால் வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, அதனால் போரில் முடிவில் வந்து உலகத்திலேயும் நாட்டிலேயும் அமைதி நிலவட்டும்னு சொல்லிட்டு உடம்புல இருக்கிற அந்த குண்டை வந்து பட்டனை அமுத்தி அந்த வெடிக்குது. அதில் அந்த பிரிட்ஜு வந்து உடஞ்சி விழுது. இந்த இடத்துல அப்போ என்ன என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த வாசகனுக்கு அந்த உப அந்த முடிவை நம்மக்கிட்ட விடுறாரு. அப்போ அந்த பிரிட்ஜை அவன் உடச்சி இது பண்ணிட்டான்னா ருஷ்ய நாட்டு படை வந்து இவங்க நாட்டுக்குள்ளே அந்த அந்த வழியில் தானே உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க, உக்ரைனுக்குள்ளே வர முடியாது. அப்போ அந்த அது ஒரு மெயின் இதை வந்து அவன் இது பண்ணிடுறான். அவன் தீயில எரியிறான். அப்படி அந்த தீயில எரிஞ்ச எரியறதை வந்து அவர் ரொம்ப அந்த கதையை வந்து ரொம்ப அழகாக சொல்லி முடிக்கிறாரு. பாருங்க, நான் அதை அப்படியே வாசிக்கிறேன். எவரது வாயிலிருந்து தேவையற்ற ஒரு சொல் கூட அதாவது அங்கே இருக்காங்க இல்லையா, அங்கே இருக்கிற அவங்க வாயிலிருந்து எல்லோ தேவையற்ற ஒரு சொல் கூட வெளிவரவில்லை. எல்லா சொற்களும் எரிந்து புகைந்து விட்டலியினுடைய உருவமாக வியாபிப்பது போலவே தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுகதையை முடிக்கிறார். அவன் வெடிக்கிறத பார்த்தோன்னே இவங்க கூட்டு வந்த அந்த ஆள்கள்லாம் அவனை பார்த்துட்டு அந்த புகையில் வந்து அவனுடைய உருவம்தான் தெரிஞ்சுது, எல்லாம் திகைச்சு போய் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. ரொம்ப அருமையான ஒரு கதை. அப்புறம் தராசு அப்படிங்கிறது சந்துரு மாணிக்க வாசகத்தோட கதை. இது இன்னொரு நல்ல கதை. அந்த ஆஸ்பத்திரியில் வந்து அவங்க அம்மாவை சேர்த்துருக்கிறான் அந்த கதையை சொல்லி, கதை சொல்கிற கதை சொல்லி வந்து அதில் எப்போவுமே நம்ம பார்த்துருக்குறோம், அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த செக்யூரிட்டி இருக்கிறான் இல்லையா, செக்யூரிட்டி வந்து எல் எல்லா இடங்கள்லையுமே பணத்துக்கு எதிர்பார்த்துக்கிற ஆள்களாக தான் நம்ம பார்த்துருப்போம். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அது எப்போவுமே நடக்கக்கூடிய விஷயந்தான்.
இவனுக்கு ஏன் இந்த போகையிலையும் வரையிலையும் அவன் வந்து ரொம்ப அம்மா எப்படி இருக்காங்க, ஏன்னா இவங்க அம்மாவை தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவன் சேர்த்துருக்கான். கேட்க இவனுக்கு எரிச்சல் எரிச்சலாக இருக்கும், போகையிலையும் வரையிலையும் இவன் என்ன இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறானேன்னு. அதே மாதிரி அவங்க அம்மாட்டையும் அங்கே உள்ளே போயிட்டு என்னம்மா எப்படி இருக்கிறீங்க ஏது அப்படின்னு அடிக்க ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அங்கே போய் விசாரிப்பான். இவனுக்கு அது ரொம்ப பயங்கரமான ஒரு எரிச்சலாகவே இருக்கும். கதையை இப்படியே பில்டப் பண்ணிட்டு கொண்டே கொண்டு போயிட்டே போகிறார். இவன் வர்றப்பெல்லாம் அவன் நடக்கிறது கதை அவனை சுற்றி சுற்றி சுற்றியே தான் வருது. கதை உச்சியில் எப்படி போய் அதை முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க அம்மாவுக்கு அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் வருது. கடைசியில் இன்னொரு இது பண்ணணும், அந்த அம்மா ம மயங்குறாங்க, இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும், இன்னொரு அப்படி இப்படின்னு போய் அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இவன் குழப்பத்தோடு என்ன பண்ணுறதுன்ட்டு வெளியே வரான். டீ குடிக்கிற இடத்துல இந்த காவலாளி இருக்கிறான். அவன் வந்து அங்கேயே பார்த்த உடனே அங்கேயே அவர்கிட்ட பேசுகிறான். என்ன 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 சார், என்ன என்ன ஏன் ரொம்ப கவலையாக இருக்கிறீங்க, என்ன எதுவும் ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே இவனும் ஆமாம் இப்படி இருக்குது நிலவரம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக சொல்கிறான், வேண்டாம் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், அது நானே சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் நீங்கள் அம்மாவை கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறான். கடைசியில் என்ன ஏது அப்படின்னு அதுக்கு மேற்கொண்டு பார்த்தோன்னா, இவனோட அம்மா இருக்கான் இல்லையா, அந்த செக்யூரிட்டியோட அம்மா, அவன் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்து அவங்க அங்கே உயிரிழந்திருப்பாங்க. ஆனால் அது வந்து வேணும்னு பண்ணதில்லை அந்த ஆஸ்பத்திரியில். இந்த ஆஸ்பத்திரியோட ஸ்பெஷல் அந்த அந்த குறை அப்படிங்கிறது அது அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இவங்க அம்மா வந்து யார், இந்த கதை சொல்லிகிறோட அம்மா வந்து அவன் இறந்து போன அந்த அம்மா மாதிரியே இருப்பாங்க. அதனால் அவன் காட்டுற அந்த ஒரு பிரியம் அவனுக்கு அவங்கள பார்க்கையில் அவங்க அம்மாவையே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து இது வந்து ஒரு விதத்தில் பார்த்தோன்னா சென்டிமெண்ட் அப்படிங்கிறத வச்சு அவர் அந்த கதையை சொல்லலை. அவர் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, நாம் வந்து காமனாக ஒரு செக்யூரிட்டி ஒரு காவலாளின்னு இருந்தோம்னா நம்ம என்ன ஒரு அசம்ஷனில் இருக்கிறோம், பொதுவாக அந்த இடத்துல இருக்கிறவங்கன்னா காசு போடுவாங்கன்னு. அப்போ நம்ம அந்த மனநிலையில தான் யாரையும் வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். ஆனால் அப்படி இல்லை, அங்கேயும் மனிதர்கள் வேறுபடுறவங்க இருக்காங்க, அங்கேயும் மனிதர்கள் மேல் அக்கறை கொள்கிறவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அதை விலக்கி எழுதுறாரு இல்லையா, அந்த பார்வையில் தான் அந்த கதை நிற்கிது. ரொம்ப அருமையான நடையில் அந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வலியும் வழியும், தலைப்பே ஒரு நல்ல தலைப்பு தான். ஏன்னா வலிங்கிறது பெயின், வழிங்கிறது பாதை. இதில் வந்து வயசு பொண்ணு இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போகிறா. இந்த காலேஜில் பள்ளி இறுதி ஆண்டில் படிக்கிறா. ஒரு இருபது வயசு பொண்ணு இல்லை பதினெட்டு வயசு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து படித்து அதை அவங்க அம்மாட்டையே சொல்கிறா, ஏம்மா ஏன் என்ன ஏன் என் வழியில் போக விடு, எனக்கு உன்னையும் பிடிக்கல அப்பாவையும் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. அவளுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நம்மெல்லாம் இந்த வயசில் எப்படி இருந்தோம், நம்மெல்லாம் இருபது வயசு ஆனதுக்கு அப்புறமும் கூட நம்ம வீட்டில் எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்னடான்னா நம்ம மக வந்து நம்மக்கிட்டேயே வந்து இப்படி பேசுகிறாளேன்னு அவளால் அதை தாங்கவே முடியல. அதில் என்னென்னா அவர் சம்பவங்களை வேறு ஏதோ குறிப்பிட்ட வேறு சம்பவங்களையோ எதையோ அந்த கதையில் சொல்லலை. ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டாகவும் பொதுவாகவும் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாரு. இப்படி ஆனால் அந்த தாயோட மனநிலை எப்படி அவள் உருகிறா, அவள் வந்து அவ அவளோட உலகத்தை மகள் எப்படி கட்டமைச்சுக்கிறா அப்படிங்கிறத அவர் சொல்லிகிட்டே போகிறாரு. இந்த தாய் வந்து தன்னோட புருஷன், அதாவது அந்த பொண்ணோட அப்பா, அவர் மகளுக்காக பார்த்து பார்த்து செய்கிறாரு. அவர்கிட்ட என்ன அவர்கிட்ட என்ன குறைய கண்டா இவ, நானாக தான் அவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அவர் மேலே ஏன் அவளுக்கு அவ்வளோ பெரிய இது வரணும் அப்படின்லாம் நினச்சி பார்க்குறா. அப்புறம் ஒரு மனநல மருத்துவரை அணுகி ஆலோசனை கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு என்னன்னா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா காலம் மாறுது, இன்றைக்கி இருக்கிற உலகம் மாறுது, இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள் வந்து அவங்க வந்து இன்றைக்கி அவங்க எவ்வளவோ ப்ரெஷருக்கு இடையில இருக்கிறாங்க. இன்றைக்கி விரும்பினாலும் விரும்பாட்டாலும் ஒரு கம்பேரிசனுங்கிறது அவங்களுக்கு இடையில வருது. இப்படியான போட்டி உலகத்தில் இருக்கையில் அவங்க சொல்கிறத வந்து ரொம்ப இதாக எடுத்துக்காதீங்க. அந்த பொண்ணே அவங்க அம்மாட்டா தான் சொல்கிறா, நீ அதுக்காக நீ ரொம்பலாம் நீ இது பண்ணாதம்மா அப்படிங்கிறா. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் வேணும்னு அந்த குழந்தைங்க நினைக்கிறாங்க. நீங்கள் பெற்றோர்கள் வந்து அதை ரொம்ப அதை பிடிச்சி இது பண்ணாதீங்க. நீங்கள் அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? Unconditional love. நீங்கள் உங்களுடைய நிபந்தனையற்ற அன்பை தாங்க குழந்தைங்களுக்கு, அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால் நாம் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைகள் மேலே எனக்கு உன் மேலே அக்கறை இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் மகளை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தற்செயலாக கூட்டு வர மாதிரி நீங்கள் கூட்டுவாங்க, நான் அந்த பொண்ணுகிட்ட நானும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த கதையை முடிச்சிருக்கிறாரு. ஒரு அருமையான முறையில் எல்லா நடை வந்து முதல்ல ஒரு சிறுகதையோட அடிப்படையான விஷயம் நல்ல கதைங்கிறது வந்து அருமையான முறையில் அந்த கதை சொல்லப்பட்டிருக்கிறணும். அந்த மொழி வந்து கதைக்கு ரொம்ப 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 முக்கியம். மொழியும் ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறீங்க, நல்லா சொல்லியிருக்கீங்க கதையை. அப்புறம் அதுக்கு அடுத்த கதை வந்து ஆர்சி நடராஜன் சிறிய தவறு. ஆ அதை ஏற்கனவே கூட பேசிகிட்டு இருந்தோம். அதான் சுஜாதாவோட நடையில் எழுதியிருக்கிறதுல அப்படி எழுதிட்டு போகிறாரு. அது ஒன்றும் தப்பு கிடையாது. சின்ன மொழியில் எழுதுனா அதுக்காக அது சுஜாதாவுக்கு மட்டும் சொந்தம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? நல்லா இருக்குது கதை. ஒரு ஒரு அஞ்சாறு வரி அஞ்சாறு வார்த்தைகள்லேயே மாற்றி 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 பேசிகிட்டு இருக்கிற மாதிரி. ஆனால் அவருடைய இயல்பையான எல்லாரும் பல பேர் பேசின மாதிரி ரொம்ப சீரியஸான விஷயத்தையும் கூட அவர் அந்த சிறுகதையில் வந்து நகைச்சுவை மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அந்த கதையினுடைய நாயகன் வந்து கல்யாணம் பண்ண போகிற சமயத்தில் அவன் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுது. அதனால் அவன் மன வாழ்க்கைக்கு தகுதியற்றவன் ஆயிடுறான். கல்யாணமாகி ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. கதை வந்து அந்த இடத்துல தான் ஆரம்பிக்கிறாரு. அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போ ஒரு ஸ்கூலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரின்ஸிபல் பேசுகிறாங்க. உங்கள் குழந்தைங்க சம்மந்தமாக நீங்கள் பேசணும், உங்கள் குழந்தை சம்மந்தமாக பேசணும், நீங்கள் ஸ்கூலுக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க அவங்க. இவன் என்னடா நம்மளை ஏன் கூப்பிட்றாங்கன்னு, ஸோ நீ என்னை ஏன் கூப்பிட்றீங்கன்னு, நீங்கள் தானே so and so some X அவர் பேரை சொல்லி, ஆமான்னு உங்களை தான் கூப்பிட்றேன் வாங்கன்னு. இவனுக்கு ஒரே குழப்பமாயிருது. வந்து ஒய்ஃப்டையும் சொல்கிறான். சொன்ன உடனே அவளும், நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது வேறு யார்ட்டையாவது தொடர்பு வச்சுருந்தீங்களா என்ன ஏதுன்னு அப்படின்னு கேட்குறா. அப்புறம் இவ்வளோ சீரியஸான விஷயத்த அவர் ரொம்ப நகைச்சுவையாக சொல்லிட்டு போகிறாரு. அவனுக்கு ஞாபகம் வருது, அவன் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணோட தொடர்பு இருந்ததும் அவளோட சேர்ந்து இருந்ததெல்லாம் அவனுக்கு நினைவுக்கு வருது. அதெல்லாம் அவன் ஒய்ஃப்ட்ட சொல்கிறா சொல்கிறான். அவள் இவ்வளோ நாள் நீ என்கிட்ட சொன்னதே இல்லையேன்னு அவள் கோவிச்சுக்கிறா. அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கோயிலில் வேற தாலி கட்டி கல்யாணம் அது வேற பண்ணிக்கிறாங்க. அவன் என்னென்னா ரொம்ப கேஷுவலாக சொல்கிறான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவ அவங்க அந்த ஊரை விட்டு அவன் ஏதோ ஒரு அர்ஜென்ட்டில் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் அவளை தேடியெல்லாம் போகல. இவன் அவட்ட சொல்கிறான், சரி அவளும் அதை மறந்துருப்பான்னு நான் நினச்சேன் அப்படின்னு இது பண்ணுறான். அதை அப்படி விட்டுட்டேன் நானுன்னு. அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இருந்தாலும் ஒரே ஒரு தொடர்பில் குழந்தை பிறந்துருமா என்ன அப்படின்னு வேற அவன் சந்தேகம் கே அவட்ட கேட்குறான். அவளுக்கு ஒரு பக்கம் கடுப்பாக இருக்குது, நான் அந்த குழந்தைய ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்குவேனே தவிர, ஆனால் திரும்ப அவன் வந்தான்னா நான் ஏற்றுக்க மாட்டேன், அவளுக்கு எப்படி உங்களுடைய ஃபோன் நம்பர் தெரிஞ்சிருக்கும் அப்படி இப்படின்னு அப்படியே போகுது கதை. வந்து கடைசியில் என்ன எப்படி முடியுதுன்னா, அது வேற ஏதோ இவனோட பேரில் இருக்கக்கூடிய அதில் போய் பண்ண வேண்டியது இவங்ககிட்ட வந்து லேண்ட் ஆகிருக்குன்னு. இதில் அவர் சொல்லாமல் ஒரு விஷயத்தை என்ன விட்டுருக்காருன்னு சொன்னேன்னா, அதனால தான் அவன் வாழ்க்கையில் மறைஞ்சிருந்த ஒரு பெரிய விஷயத்தை வந்து அவன் ஒய்ஃப்ட்ட இவ்வளோ நாள் மறைச்சிருந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லு சொல்கிறார். But the way in which the story is டோல்டுங்கிறது தான் அது ஒரு முக்கியமான விஷயம். அதை ரொம்ப ஒரு அழகான முறையில் அந்த கதையை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஒரு பொழுதுபோக்கு கதையில் அதை வந்து எவ்வளோ சிறப்பாக சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த கதை ஒரு உதாரணம். அப்புறம் மன்னிப்பாயா. இந்த மன்னிப்பாயாங்கிற கதை வந்து நான் இதே கருவில் ஏற்கனவே ஒரு சிறுகதை படிச்சிருக்கேன். ஆனால் இது இன்னொரு விதமாக வித்தியாசமாக கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அந்த கதையை ரொம்ப பிரமாதமாக வேல்முருகன் வந்திருக்காரா? இல்லை, ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதையோட மொழி நடை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாரு. ஃபாரினில் இருக்கக்கூடிய ஒரு கதை ஆரம்பிச்சிருக்கிறதுமே ரொம்ப அழகாக ஆரம்பிச்சிருக்கிறாரு. பதினோரு மணிக்கு ஃப்ளைட் வரும், இவன் மூணு மணிக்கே முழிச்சு முழிப்பு வந்துடும். உடனே அவன் ஒய்ஃப் சொல்லுவாள், எதுக்கு பதினோரு மணிக்கு தானே ஃப்ளைட்டு, அதுக்குள்ளேயே ஏன் இது பண்ணுறீங்கன்னு. என்ன கதை அப்படின்னு கேட்டோன்னா, அவன் மகன் வந்து அவன் அமெரிக்காவில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் அங்கே தான் இருக்க போகிறான். அவன் மகங்கிறதே இவனுக்கு வந்து அவன் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம்தான் அவன் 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 இருக்கிறதே ஒரு இருபத்தி நாலு வயசு கழித்து தான் இவனுக்கு தெரிய வரும். முத நாள் சொல்லியிருப்பான். இதெல்லாம் கதையை வந்து பின் பின் இதில் அவர் சொல்கிறார். முதல்ல ஆரம்பிக்கும் போது இப்போ படிப்படியாக வாசிக்க வாசிக்க அந்த இது போகும். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சிறந்த சிறுகதையை வந்து அப்படி தான் சொல்லணும். அந்த கதையிலிருந்து அந்த க கதையினுடைய இது வந்து புரிய வைக்கணுமே தவிர அந்த காலத்து கதை மாதிரி அவர்கள் இருந்தார்கள் அப்படி போட்டு வரிசையாக எழுதிட்டு போகக்கூடாது. அந்த கதை ஓட்டத்தில் அந்த கதையை சொல்கிறது. இவன் வந்து அந்த அவன் பையன் வந்து மிஸ்டர் நிரஞ்சன் இருக்கிறோட இருக்காரா, இல்லை நான் நிரஞ்சன்கிட்ட பேச முடியுமா, இல்லை நிரஞ்சன் தானே பேசுகிறது அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் ஆரம்பித்த உடனே இவன் என்ன யார் யாருடா நம்மளை மிஸ்டர் நிரஞ்சன் போட்டு பேச முடியுமான்னு கேட்குறா அப்படின்னு நினச்சிட்டு அவன் நினைக்கிறான். அவன் சொல்லுவான், நான் சோ அண்ட் சோ, அவன் அவன் பையன், நான் சோ அண்ட் சோ, நான் கௌரியோட பையன் அப்படிங்கிறான். அதாவது உங்கள் மனைவியான கௌரியோட பையன் அப்படியா, உ உன்னோட மகன் அப்பான்னு சொல்ல மாட்டேங்கிறான் அவன். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவன் வந்து அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, அவங்க அப்பா வந்து அம்மாவை விட்டுட்டு போயிட்டான். ஏன்னா அவங்க அம்மா தான் அவனை வளர்த்துருக்கா, ஃபுல்லாகவே வளர்த்துருக்கா.
அவன் அவன் அப்பாவை பார்த்ததே கிடையாது. சின்ன வயசு, ஒரு வயசு, ஒன்றரை வயசுலேயே இதாகிடுச்சு. இதை அப்படியே பில்டப் பண்ணிகிட்டே போகிறாரு. இவன் பார்க்க போகிறான். பார்க்க போயில சில அந்த அவனுடைய நினைவு ஓட்டத்தில் தான் அந்த கதையை சொல்கிறார். இவன் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இப்போ அவன் என்னங்க காலையிலே எந்திரிச்சு பதினோரு மணிக்கு தானே ஃப்ளைட்னு சொல்கிறது, இப்போ இருக்கிற அவனுடைய மனைவி. ஆச்சா, இவன் அங்கே மா அவன் மகனோட சந்திச்சுக்கிட்டு இருக்கையில தான் அவனுடைய பழைய கதை மற்றதெல்லாம் சேர்ந்து பேரலாக கதை சொல்லிகிட்டே போகிறாரு. இப்போது அவன் பையன் எதுக்காக அவனை தொடர்பு கொண்டிருக்கான்னா, நீ எங்கள் அம்மா என்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலே, நீ இவ்வளோ எவ்வளோ எங்கள் அம்மாவுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு நீ போயிட்ட, எங்கள் அம்மாவை இப்படி கைவிட்டு போனது நியாயம்தானா, என் ஆயுசுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு வந்து நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுதான் அவனுடைய விருப்பம். இவங்க ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கையில இதை படிப்படியாக அவர் சொல்லிகிட்டே போகிறாரு. இதில் அந்த பையன் சொல்கிறான், அவனை பையனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கையில் எல்லாத்த என்னப்பா எப்படி இருக்கிற, நல்லா வளர்ந்துருக்கியே, நான் இருபத்தி நாலு வருஷம் கழித்து உன்னை பார்க்குறேன், அது இதை எல்லாத்தையும் சொல்லிகிட்டே போகிறேன். ஏன்பா ஏன்பா இல்லை, அவன் மொட்டைக்கட்டையாக தான் பேசுகிறான். நம்ம மூணு மணி நேரமாக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோமே, ஒரு வார்த்தையாவது அம்மா எப்படி இருக்காங்க, நான் அம்மா ஒரு வார்த்தை விசாரிச்சியா அப்படின்னு கேட்குறான். இவ்வளோ தூரம் மனிதாபிமானமே இல்லாத ஆளாக இருக்கிறியே அப்படின்னு அவன் சார்ஜ் பண்ணுறான். ஆ அப்படி சொன்ன உடனே இவன் இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் தான். அப்படி இவன் சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப இதாகிடுது. அவன் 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 சொல்கிறான் உடனே, சரி ரைட்டு மன்னிப்பு கேட்குறேன். அவன் ஒத்துக்கிறான். அவன் விளக்கம் சொல்ல வாரான், எனக்கு எங்கள் அம்மாட்ட நீ மன்னிப்பு கேட்கணும்னு. அப்புறம் இவனே ஃபோன் பண்ணி கொடுக்குறான். ஃபோன் பண்ணி கொடுத்து இவன் மன்னிச்சிருன்னு அவன் ஒய்ஃப்ட்ட மன்னிப்பு கேட்குறான். நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு போயிடுறான். இவன் மன்னிச்சுக்கோமா அப்படின்னு அவன் சொன்ன உடனே அவள் அழுகிறான். நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அங்கே கதை அங்கே தான் ட்விஸ்ட் ஆகுது. என்ன அப்படின்னு அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பையன் பிறந்து எவ்வளோ இதெல்லாம் அப்படி அவனை ஒரு வயசு வரைக்கும் அவன் அவனோட ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் இருக்கான் இல்லையா, அந்த பையனுக்காக இல்லை அவளுக்காக அவங்க லவ் மேரேஜ் பண்ணதில்லை இருந்து அவங்க குடும்பம் ரெண்டு குடும்பத்திலேருந்தும் ஒத்துழைப்பு இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்க, இவன் ரொம்ப பெரிய வீட்டு பையன், யார் அந்த பையனோட அப்பா வந்து, அதனால அவனுக்கு டார்ச்சர் அதிகம். அவங்க குடும்பங்களில் அந்த கல்யாணத்தை ஒத்துக்கவே இல்லை. அந்த மாதிரி அதை அதை கூட அந்த கதாசிரியர் வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எழுதியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அது ஒரு கருத்து, அது இருக்கட்டும். அப்போது இவன் இதையெல்லாம் மீறி ரெண்டு பேருக்கும் நம்ம கவனிச்சுக்கணுங்கிறதுக்காக அதிகமான அளவில் சம்பாத்தியம் பண்ணணும்னு ராப்பகல அவன் ஒரு டாக்டர், அந்த ஆஸ்பத்திரியிலேயே கடந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அவனை அந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து வச்ச அவனுடைய ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவன் வந்து காதலிச்சு உன்னை கல்யாணம் பண்ணுறேன்னு உன்னை இங்கே கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவன் பாரு உன்னை கவனிக்கிறதே இல்லை அப்படி இப்படின்னு அவளை இது பண்ணி விட்டு அவளோட கம்பி நீட்டிடுவான். இவளும் அவனை நம்பி போய் ஏமாந்து போய் அவன் கூட போயிடுவான். போய் ஒரு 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 சில மாதங்கள், ஒரு நாலஞ்சு மாதம் ஆன உடனே அவன் அவளையும் கைவிட்டு அவன் போயிடுவான். இவன் வந்து நாலஞ்சு மாதமாக அவளை எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்ப்பான். கடைசியில் இப்படி தாங்கிறது தெரிய வந்துடும். அப்புறம் அவன் ஊருக்கு வந்து அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இதுதான் நடந்த கதை. இது ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் ஓடும். அவள் வந்து அவன் அவன் அவள் சொல்கிறான், நான் அப்புறம் எந்த முகத்தோடு அவன் கைவிட்டு போனதுக்கப்புறம் எந்த முகத்தோடு நான் உங்ககிட்ட வந்து நிற்க முடியுங்கிறதுனால தான் நான் அதுக்கப்புறம் தொடர்பு கொள்ளலை உங்களை அப்படின்னு. இவனுக்கும் சரி பரவாயில்ல, அதனால் பரவாயில்ல, பையனை நல்லபடியாக அவன் வளர்த்துட்டுக்கா இல்லையான்னு. இவன் இவ்வளோத்தையும் இவன் வந்து இன்னொரு ஃபோன் இதை போட்டு கேட்டுட்டு தான் இருப்பான் பேரலில் அதை அவன் பையன். அதுக்கப்புறம் வந்து அது வரைக்கும் அப்பான்னு சொல்லாதவன் வந்து அப்பான்னு சொல்லி இது பண்ணுறான். எப்போ எப் நார்மலாக இந்த கதை அதோட அப்பான்னு சொல்லி முடிகிறதோட அந்த கதையை முடியுது. இதில் அந்த கதை எதனால் இது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு சென்டிமெண்ட் கதை தான். ஆனால் அந்த கதையை வந்து அவர் நரேஷனில் கொண்டு போயிருக்கக்கூடிய ஒரு ஸ்டைல் எப்போவுமே வந்து ஒரு ஆண் மட்டும்தான் ஒரு பெண்ணை ஏமாற்றிக்கிட்டு இருப்பானா காலம் பூரா, ஒரு பெண் கூட ஆணை தெரிஞ்சோ தெரியாமலோ, ஆனால் அது ஒரு தெரியாமல் தான் அவள் ஏமாந்து போயிருக்கா. ஆனால் அதை அந்த அந்த கதையை வந்து அவர் சொல்லிட்டு போகிற இது வந்து நல்ல முறையில் சொல்லியிருக்கிறார் அவர்.
சரி.
அப்புறம் ஒரு ஒரு அவ்வளோதான். இந்த கேப்டன் குக்கு வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அந்த கேப்டன் குக்கு இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு கப்பல் கேப்டன் வந்து அட்லாண்டிக்குக்கும் பசிபிக்குக்கும் இடையில இருக்கக்கூடிய கடற்கரை ரூட்டை கண்டுபிடிச்சான். இது ஒரு சரித்திர கதையை வந்து எவ்வளவு அழகாக ஒரு சிறுகதையாக எழுதலாம் அப்படிங்கிறத துரை தனபாலன் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அதனால் அது வந்து அது ஒரு முக்கியத்துவம் பெறுது. இதே மாதிரி போட்டியில் இருக்கக்கூடிய கதைகள் ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு விதத்தில் வந்து சிறந்த சிறுகதைகளாக இருக்குது. தொடர்ந்து நல்ல கதைகளை எழுத நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
திரு Manthiramoorthi Alagu அவர்களே, அதாவது இது ஒரு ஒர்க் ஷாப் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சிறுகதை எழுதுவது எப்படி, அதே நேரத்தில் எழுதின சிறுகதைகள் எப்படியெல்லாம் இருந்தன மிகச்சிறப்பாக சொன்னார். இவரை போன்றவர்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தனியாக கொடுத்து ஒரு ஒர்க் ஷாப் நடத்தணும் அப்படின்னு குவிகம் அமைப்பை கேட்டுக்கொள்கிறேன்.